சின்ன விஷயம், அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே தாங்க முடியல. அப்போ அந்த வாயிலா ஜீவன்லாம் என்ன பண்ணும், முடிஞ்ச அளவுக்கு மொட்டை மாடி மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, முடிஞ்சால் ஒரு தானியம் வைங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி. அது வேலூர்லலாம் சொல்லவே தேவையில்ல, வெயில் வேற மாதிரி வெளுத்து வாங்கினே இருக்குது. அதனால டூ வீலர் பிரைஸ்ல உங்களுக்கோசம் இந்த வண்டி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ஒரு டீசல் வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல வெறும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner diesel T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஏன்னா சிங்கிள் ஓனர், அதேமாதிரி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான் சார் ஓடிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, A C power steering power window air பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. ஓட்ட பழக்கத்துக்கு, லோக்கலுக்கு, லாங் டிரைவ் கூட போயிட்டு வரலாம். வண்டி சூப்பராக இருக்கும். உங்கள் பாலா காசுல வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. நீங்கள் மாருதி செலிரியோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு register, single owner T N twenty three நம்ம வேலூர் வண்டியை. இந்த ஓட்ட பழக்கத்துக்கு, லோக்கல் ரஃப்யூஸுக்கு டீசல் வண்டி கேட்கணும், இந்த வண்டி நல்லா இருக்கும். அக்கா, மாருதி ஷிஃப்ட் சார், இது two thousand twelve. Maruti Eeco two thousand twelve, owner பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான் சார். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Asta top model ரெண்டாயிரத்தி பதினாறு two thousand sixteen top model வண்டி, diesel, A C power steering power window air bag A B S button ஸ்டார்ட்டோட வந்துடும். நாலு டயரும் நியூ பிராண்டு, டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்கா ஒரு ஒன் லேக் ரெடி பண்ணீங்க, மீதி லோனே போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Eeco two thousand twelve, owner பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். எஃப்சி இருபத்தி வரைக்கும், இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருண்டார் கஸ்டமர். மாருதி ஈகோ இன்னைக்கு ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி இதுலேயும் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். இது ஏசி மாடலு. ஈக்கோலே பார்த்தீங்கன்னா நான் ஏசி வரும். இது வந்து ஏசியோட இருக்கிற வண்டி, ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நான் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக்கு, ஒரு செட்டு சீட் கவர் போடணும். மேஜரான ஒர்க் இதில் எல்லாமே சிம்பிளான ஒர்க்கு தான். அதனால தான் கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா சொல்லி ஒன்று எண்பத்தஞ்சு சொல்லிக்கிறோம். அதுலேயும் நெகஷபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துலாம். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஷிஃப்ட் சார், இது டூ தௌசண்ட் டுவெல் டீசல் வண்டி, A C power steering power window வந்துடும், ரிமோட் லாக்கோட வரும். அஞ்சு வீல் அலாய் வீல்ஸ் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஷிஃப்ட் டீசல் வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபா மூணு தொண்ணூறு கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட Innocent Tamil சேனல் சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறோம்.
நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நிசான் டெரானா. டெரானான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸிவி டைப்பில் ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் தான். ஆனால் வந்து செவன் சீட்டர் யூக்குள் லென்த்து நல்லாயிருக்கும். பின்னாடி டிக்கி பேஸு வேறு மாதிரி இருக்கும். அதில் நம்ம வேணும்னா பேபி சீட் ஆல்டர் பண்ணி பசங்களே உட்கார வச்சு போகலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, A C power steering power window air பேக்கோட ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஐம்பது ஃபோர் ஃபிஃப்டி கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துலாம். உங்களுக்கே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். தமிழ்நாடு முழுக்க லோ பண்ணி கொடுத்துரும். ஃபோன் நம்பர் இதில் கொடுக்குறோம், அந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Chevrolet Enjoy sir, two thousand fourteen ரெண்டாயிரத்தி பதினாலு ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ஒரு டீசல் வண்டி. A C power steering power window roof ஏசியோட வந்துடும். மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு தாராளமாக கிடைக்கும். எர்டிகா ஈக்குவல் மைலேஜ் வரும் சார். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு எர்டிகாலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அஞ்சு ஐம்பது கம்மி வண்டியே கிடையாது. நம்மளுடைய Innocent Tamil சேனல் சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் யூனோன்னு சொல்லுவாங்க சார். இது வந்து வந்து ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம லோக்கல் வண்டி தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் லைவ்ல இருக்குது. இந்த ஓட்ட பழகத்துக்கு, லோக்கல் ரஃப்யூஸுக்கு, டீசல் வண்டி கேட்கணும், இந்த வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஆல்டர் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம லோடு கீடு எடுத்துன்னு போகிற மாதிரி ஒரு மல்லி கிடைக்கும், ஒரு விவசாயிக்கு ஒரு நெல் மூட்டை எடுத்துன்னு போயிட்டு வரணும், வா பஜாருக்கு போயிட்டு வரதுக்கு எல்லா ஒரு பர்பஸுக்கும் இந்த வண்டி சூப்பராக இருக்கும். என்னுடைய டிக்கிலாம் நான் உங்களுக்கு காட்ட சொல்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, தொண்ணூறுரூவா ஒரு ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் டிரைவ், அதாவது டிரைவிங் கற்றுக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா டிரைவிங் கற்றுட்டு வந்து நம்மகிட்ட கூட எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேறு வண்டி கூட இந்த வண்டிக்கு இல்லை ஆப்ஷன் இருக்குது. வேறு வண்டி உங்களுக்கு எதனா ஒரு ஆறு மாதம் கழிச்சு இல்லை ஒரு மூணு மாதம் கழிச்சு எனக்கு நல்லா டிரைவிங் கற்றுக்கணும் சார், நான் வேறு வண்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் நேராக வாங்க, இந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு கூட பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் எக்ஸன்ட் சார், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ஒரு டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம வேலூர் வண்டியே செடான் டைப்பு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். டீசல் வண்டியிலேயே மைலேஜ் வர வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா Hyundai Xcent, i ten Grand, Chevrolet Beat மூணு வண்டி டீசல் வர மைலேஜ் இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா ரெடி பண்ணிங்க, மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா சொல்லிங்கிறார். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம்.
ஹோண்டா அமேஸ் சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, T N seventy three number Ranipet வண்டி, full and full company service ரெக்கார்டோட இருக்குது. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டி ஒரு செடான் டைப் டீசல் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தாக்கா லோன்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள்லேயே அப்டேட் ஆயிடுது சார். அதனால் வந்து உங்கள் சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தெரியாமல் கூட உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்குன்னா ஒரு ஜாமீன் கைது போட்டால் கூட அது சிபில் ஸ்கோரில் காட்டும். அதனால் உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகணும், எங்கள் டைமும் வேஸ்ட் ஆகணும். உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருக்குதுனாக்கா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் தாராளமாக இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. நாலே கால் ரூபா சொல்லியிருந்தாங்க, மூணு தொண்ணூத்தஞ்சு ஃபைனலாக கேட்டுங்கிறாங்க. அதுலேயும் ஒரு நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸு டீசலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தெட்டு தான் ஓடி இருக்கும் சார். மிஸ் பண்ணாதீங்க, ஒரு சூப்பரான வண்டி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Ford Fiesta two thousand twelve ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார், சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நம்மளோட சப்ளையருக்கோசம் உங்கள் பாலா காசுல வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, sedan type, single owner, miss பண்ணாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸே வேறு. நம்மளுடைய சப்ளையருக்கோசம் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துங்கிறோம். ஆனாலும் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய், அதுலேயும் ஒரு சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner diesel T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டியின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா A C power steering power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, மூணு ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது சிங்கிள் ஓனர்ன்றதுனால. நம்மளுடைய சப்ளையர் கோசம், நம்ம Innocent Tamil சேனல் சப்ளையர் கோசம் வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்கள் பாலா காசுல இந்த வண்டி வாங்கி கொடுத்துறேன். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இதுக்கும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிடிஐ ஏசி பவர் ஸ்டேரிங் வர வண்டி, இன்சூரன்ஸ் லைவ், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஏசி ஒர்க்கிங்கோட. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று எழுபது கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட சப்ளையர் கோசம் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஏசி ஒர்க்கிங்கோட எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்க. அதே மாதிரி சிஆர் ஃபோர் இன்ஜின் கிடையாது, டிடிஐ இன்ஜின். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை டு வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம ஆஃபீஸ் அண்டே வந்து நிற்கும். நீங்கள் வண்டி எடுக்க கூட தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு விசிட் மட்டும் பாருங்கள். வண்டி எப்படி கொடுக்குறோன்னு மட்டும் பாருங்கள். குவாலிட்டியாகவும் செம்ம குவாலிட்டியாகவும் வண்டி கொடுத்துன்னு இருக்கிறோம். அதேமாரி இந்த வண்டி ஐம்பதாயிரம் ரூபாய் வண்டியாக இருந்தாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபா வண்டியாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஏன்னா வண்டி வாங்குறவங்க சரி, வண்டி விற்கிறவங்களுக்கும் சேஃப்டி. இங்கே மட்டும் இல்லை சார், நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க. ஏன்னா இப்போ தெரியாது, நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழிச்சு போயிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போனீங்கன்னாக்கா வண்டி மேலே கேஸுக்குது, ஃபைனுக்குது, என்ஓசிக்குது, DO பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துங்கிட்ட போயிட்டு பேசவே முடியாது. ஏன்னா எல்லாமே நான் இப்போ பண்ணிட்டேனே, நீ ஏன் பண்ணலன்னு சொல்லுவாங்க. வண்டி எடுத்தீங்களா, ஜஸ்ட் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஆர்டிஓவில் உங்களுக்கு தெரிஞ்ச புரோக்கர்ட்ட கொடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னீங்கன்னா ஒரே வாரத்தில் ஒரு மணி நேரத்தில் பீஸ் வச்சு பார்த்துட்டு சொல்லுவார், சார் இந்த வண்டி DO ஆகும் ஆகாது. கஸ்டமர் வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுக்கிறாங்க, கேஸுக்கு இது, ஃபைனுக்கு இது, என்ஓசிக்கு இது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே வந்து வண்டி இடத்துல வண்டி எடுத்த இடத்துல நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னன்னாக்கா, ரெண்டு ஓனர் சார் DO பண்ணிட்டாக்கா மூணு ஓனர் நாங்கள் விற்க முடியாதுன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. மூணு ஓனராக இருந்தாலும் நாலு ஓனரும் வண்டி எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு ஓனர் வண்டினாக்கா ஒரு லட்ச ரூபா சொல்லுவாங்க, ரெண்டு ஓனர் வண்டினா எண்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க, மூணு ஓனர் வண்டினாக்கா எழுபதாயிரம் ரூபா. இதுதான் இது. ஓனர் ஏற ஏற உங்களுக்கு ரேட்டு ப்ரைஸ் கம்மியாகும். அதனால வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஆறு மாதம் கழிச்சு போயிட்டு இந்த வண்டி நீங்கள் டி நீங்கள் இன்னொருத்தர் கொடுத்துறீங்க, அவர் டிஓக்கு போக சொல்ல தான் ஏன்னா ஒரு ப்ராப்ளம் நேராக உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் வண்டி எடுத்த இடத்த போய் கேட்க முடியாது. வண்டி எடுத்தியா பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் பண்ண வேண்டியதானே, நீங்கள் ஏன் பண்ணலன்னு சொல்லிட்டு உங்களை தான் கேட்பாங்க. வண்டி எடுத்தீங்கன்னா கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க. ரெண்டு பேருக்குமே சேஃப்டி. வண்டி விற்கிறவங்களும் சரி வண்டி வாங்குறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே சேஃப்டி. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு எக்ஸோ டாப் மாடல் வண்டி. A C power steering power window back வைப்பரோட வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைங்குது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு குத்துறான்ட்டாரு. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, ஒன்று முப்பது முப்பத்தஞ்சு கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட Innocent Tamil சேனல் சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. Hyundai Santro XO top model sir. இப்போ நம்ம பார்க்குற அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரெஜிஸ்டர். எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். வண்டி ஓட்ட பழக்கத்துக்கும் சும்மா லோக்கலில் ரஃப்யூஸுக்கும் நல்லா இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு வண்டியில் உட்காந்துட்டு போகலாம் சார். டூ வீலர்லாம் போக முடியல. ஒரு பத்து கிலோமீட்டர் போயிட்டு நம்ம கண்ணால் பார்த்தா நம்மளானே தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு கரையில் ஆயிடுறோம். கிளைமேட் அப்படி இருக்குது. வேலூர்லலாம் சொல்லவே தேவையில்ல, வெயில் வேற மாதிரி வெளுத்து வாங்கினே இருக்குது. அதனால டூ வீலர் ப்ரைஸில் உங்களுக்கோசம் இந்த வண்டி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாரு. நம்மளோட Innocent Tamil சேனல் சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா இந்த வண்டியில் பார்க்கிங் வேண்டாம். ஐம்பத்தெட்டு ஐநூறுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துறோம். இந்த வண்டி வேணும்னு கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Chevrolet Beat two thousand twelve ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மைலேஜ்லேயே வர வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Xcent, i ten Grand, Chevrolet Beat. Mileage எல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல்லே இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி. நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைங்குது. மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது கம்மி வண்டியே கிடையாது. நம்மளுடைய சப்ளையருக்கோசம் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுலேயும் நெகஷபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துறோம். இந்த வண்டி வேணுன்றும் கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஜென்னு சார். ஜென்னிலே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. ஏன்னா மாருதி ஜென்னு டீசல் வண்டி கிடைக்காது, ரொம்ப ரொம்ப ரேரு. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டி, ஃபேன்சி நம்பரோட எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கிற வண்டி. கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தலாம். ஓட்ட பழக்கத்துக்கு சூப்பராக இருக்கும் சார். நல்ல ஒரு பிராண்டு, மாருதி பிராண்டு.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Alto two thousand twelve ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். இப்போ தான் ரீசனாக பார்த்தீங்கன்னாக்கா கிளச்சு பிளேட்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து வீல் பேரிங்லேருந்து ஏசிலேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு முப்பதாயிரரூவா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செலவே பண்ணிக்கிறார் கஸ்டமரு. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. நம்மளோட சப்ளைடு கோசம் கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர், அதேமாதிரி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான் சார் ஓடிக்குது. நிறைய பேர் ஆல்டோ கேட்டுங்கிறீங்க, இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ, ஏழைகளின் தோழன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு நானோ ட்விஸ்ட்டு சார். இது பவர் ஸ்டேரிங் வர வண்டி, A C power steering power window வர டைப்பு, ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லேயே உங்களுக்கு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். ஏழைகளின் தோழன்னு சொல்லலாம். ஏன்னா டாடா ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஃபேமிலியை வந்து கார் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு விட்ட வண்டி தான் இந்த வண்டி. டாடா நானோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அப்புறம் ஒன்றரை, அப்புறம் படிப்படியாக கொஞ்சம் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விட்டாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் கூட பாருங்கள், ஒன்னே கால் ரூபா ஒன்று முப்பது சொல்லிங்கிறாங்க. நம்மளோட சப்ளையருக்கோசம் வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். நானோ ட்விஸ்ட்டு பவர் ஸ்டேரிங் வண்டி, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸை வேற, வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்மளோட சப்ளையருக்கோசம் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழக்கத்துக்கு, லோக்கலுக்கு, லாங் டிரைவ் கூட போயிட்டு வரலாம். வண்டி சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலூரியோ சார். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. மாருதி செலூரியோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு register, single owner, T N twenty three, நம்ம வேலூர் வண்டியை. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டும் போனால் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, அது மட்டும் நான் பண்ணி கொடுத்துறேன். நம்பர் பிளேட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க்குனாக்கா மேஜரான ஒர்க் எதுவும் இல்லை, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான். Wheel cup, door visor, number plate எல்லாமே வாங்கி வந்து தரேன் நிற்கிறார் கஸ்டமர். இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு சிங்கிள் வீடியோ அப்டேட் பண்ணி விட்றேன். இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு தொண்ணூறு மூணு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட சப்ளையர் கோசம், Innocent Tamil channel subscriber கோசம் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்கிற மாதிரி சின்ன விஷயம், அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே தாங்க முடியல. அப்போ அந்த வாயிலா ஜீவன்லாம் என்ன பண்ணும், முடிஞ்ச அளவுக்கு மொட்டை மாடி மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, முடிஞ்சால் ஒரு தானியம் வைங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி. அதேமாதிரி வெளியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தெருவில் நாய்ங்களாம் இருக்கும், ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கனாக்கா அதுங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த உலகம் வந்து முழுக்க முழுக்க எல்லாருமே வாழணுமே காண்டி மனுஷன் மட்டும் வாழக்கூடாது, எல்லா உயிரும் வாழணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சின்ன சின்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் நான் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே Best Low Budget Bala Cars இருக்குது. நீங்கள் அதேமாரி லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே நம்ம ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர், என்ன டைமிங், எந்த வழியில் உங்களுக்கு ஷார்ட்கட்டுன்னு லொக்கேஷனே வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வர சொல்ல ஐடி பொறுப்போட வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.